Hi friends, welcome to Salih kitchen. நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு vlog video தான் பார்க்க போகிறோம். ரொம்ப வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நமக்கு வேலை செய்யவே இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் மறக்காமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மார்னிங் டைமில் அவசர அவசரமாக சமைக்கும் போது நமக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன மிஸ்டேக்கையும் கிச்சனை எப்படி நீட்டாக வச்சுக்கிறது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மார்னிங் எந்திரிச்சதுமே நம்ம என்ன செய்வோம், பாத்திரம்லாம் விளக்கி வச்சுட்டு ஒரு டீயோ காஃபியோ போடலான்னு சொல்லி அடுப்பில் வச்சுருப்போம். அந்த மாதிரி டைமில் பால் வைக்கிறோம் அப்படின்னா அந்த மூடியை நம்ம ஓப்பன் பண்ணி வச்சாலே வந்து அது மாட்டு கொதிச்சுட்டு இருக்குங்க, பொங்கி தான் வரும். நம்ம மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சோம் அப்படின்னா இப்படி தான் அடுப்பு ஃபுல்லாக பொங்கி இதுவே நமக்கு ஒரு வேலை வச்சிரும். இது நம்ம சிரமம் பார்க்காம மார்னிங் டைம்லேயே நம்ம க்ளீன் பண்ணிடணும். சமையல்லாம் முடிச்சுட்டு செய்யலாம் அப்படின்னு நினச்சோன்னா அது ஒரு பெரிய வேலையாக இருக்கும். இப்போ நைட்டு மிச்சமான சால்னா என்னென்னலாம் மாற்றி வைக்கணுமோ அந்த பாத்திரத்தில் எல்லாத்தையுமே போட்டு வச்சுட்டு வாஷ் பண்ணுறதுக்கு போட்டுட்டு ஒரு டீயையும் போட்டுட்டேன். நமக்கு என்னதான் வேலைகள் இருந்தாலும் நம்ம டீ குடிக்கிறதுக்கு மட்டும் நமக்கு டைமே கிடைக்காது. மார்னிங் ஸ்கூலுக்கு தாட்டுறோம் அப்படின்னா குழந்தைங்களை ரெடி பண்ணி அவங்களுக்கு லஞ்சு பேக் பண்ணி டிஃபன் செஞ்சு கொடுத்து அனுப்பி விடுறதுக்கே டைம் கரெக்டாக இருக்கும். நமக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி டீ காஃபியெல்லாம் நம்ம குடிக்கிறோம் அப்படின்னா அதை ரிலாக்ஸாக இந்த மாதிரி உட்காந்து குடிக்கிறதே ஒரு சந்தோஷம்தான். யாருக்கெல்லாம் இப்படி இயற்கையை ரசிச்சுட்டு டீயோ காஃபியோ குடிக்கிறது பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க. நம்ம மார்னிங் டைமில் ஸ்கூல் தாட்டுறோம் அப்படின்னா குழந்தைங்களை அவசர அவசரமாக தாட்டுறதுல நம்ம டீ காஃபி குடிக்கிறது கூட மறந்துடுவோம். டக்குன்னு அவங்கள அனுப்பிச்சி விட்டா போதும் அப்படின்ட்டு நம்ம வேலைகளே பரபரப்பாக பார்த்துட்டு இருப்போம். வருஷம் ஃபுல்லாக நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம். நமக்கான நேரத்தை நம்ம ஒதுக்கவே மாட்டோங்க. கண்டிப்பாக லீவ் டைமில் எல்லாருமே வீட்டில் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். சின்ன சின்ன சந்தோஷத்தையும் நல்லா அனுபவிச்சிடணும். இதெல்லாம் ஒரு பொக்கிஷமாக ஒரு நினைவுகளாக நமக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நாட்கள் மீண்டும் வருமானு நம்ம சொல்ல முடியாதுங்க. எல்லாத்தையுமே குடிச்சு முடிச்சுட்டு மார்னிங் எந்திரிச்சதுமே நம்ம என்னைக்கு சீக்கிரமாக வேலை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அப்போவே நமக்கு ஏதாச்சும் ஒரு வேலை வந்துடும். அந்த மாதிரி தான் மார்னிங் எந்திரிச்சதுமே பாலை வந்து பொங்க விட்டுட்டேன். பால் பொங்குனா நல்லதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இது துடைக்கிறதே ஒரு பெரிய வேலையாக இருக்குமே. மார்னிங் எந்திரிச்சதுமே அது பால் நம்ம காய்ச்சின உடனே இந்த மாதிரி பொங்கி அடுப்பெல்லாம் தொடச்சி எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். சரி, இதை நம்ம டீயை குடிச்சிட்டு கையோடு செஞ்சிடலான்னு சொல்லிட்டு எல்லா வேலைகளையும் டக்கு டக்குன்னு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். மேக்ஸிமம் நம்ம நைட்டு சாப்பிட்ற பாத்திரம் எல்லாமே நைட்டு வாஷ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா மார்னிங் டைமில் நம்ம ஏதோ சால்னாவோ அல்லது ஏதோ ஒரு பொரியல் சூடு பண்ணி மாற்றி வைக்கிறோம் அப்படின்னா அந்த பாத்திரத்தை மட்டும்தான் வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு ஸ்க்ரப்பில் லைட்டாக விம்பார் சோப்பு தான் தொட்டு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டேன். இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு ஒரு ஈர துணியை மட்டும் வச்சு தொடச்சாலே போதும்.
வீக்லி ஒன் டைம் வந்து நல்லா சோப்பெல்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி கேஸ் அடுப்பை வச்சிருவேன். இந்த மாதிரி லைட்டாக பொங்கின டைமில் சோப்பை மட்டும் போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஒரு ஈர துணியை வச்சு தொடச்சி எடுத்தாலே வந்து கேஸ் அடுப்பு நல்லா புதுசு மாதிரி பளிச்சுன்னு ஆயிரும். இப்போ துணி வச்சு நல்லா தொடச்சி விட்டுட்டேங்க. இது நல்லா தொடச்சி விட்டுட்டு மறுபடியும் ஒரு டைம் வந்து நல்ல தண்ணியை தொட்டு நல்லா தொடச்சி விடணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு துணி நல்லா காஞ்ச துணியை வச்சு இந்த மாதிரி நம்ம தொடச்சி எடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய கேஸ் அடுப்பு வந்து நல்லா புதுசு மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மார்னிங் எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி கேஸ் அடுப்பை நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு சமைச்சோம்னாலே வந்து ஒரு நல்ல மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். கேஸ் அடுப்பு தொடச்சி விட்டுட்டு கீழே அந்த கீழே பொங்கி இருக்க பாலுக்கும் வந்து நல்லா சோப்பை போட்டு எல்லாமே நல்லா வாஷ் பண்ணி நல்லா பளிச்சுன்னு தொடச்சி எடுத்துகிட்டேன். சிங்கில் இருந்த பாத்திரத்தையும் வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இனிமேல் நம்ம சமைச்சோம் அப்படின்னா நம்ம மைண்டுமே நல்லா ரிலாக்ஸாக இருக்குங்க. நல்லா நம்ம சமைக்கிறதுக்கே நமக்கு ஒரு ஆர்வம் வரும். கேஸ் அடுப்பு எப்போவுமே நீட்டாக இருந்தால் தான் நம்ம சமைக்கிறதுக்குமே வந்து ஆர்வம் வரும். இந்த வேலைகள் எல்லாமே முடிச்சுட்டு எங்கள் வீட்டில் இருக்க செல்ல பிராணி இதுக்கு வந்து பால் அல்லது முட்டை சோறு ஏதோ ஒன்று செஞ்சு போட்டுடணும். இல்லை அது சிக்கன் வாங்கணும் அப்படின்னா அந்த சிக்கனில் வந்து சாப்பாடை போட்டு வச்சோம் அப்படின்னா இது சாப்பிட்ரும். மார்னிங் எந்திரிச்சதுமே வந்து மொதல் வேலை இந்த பூனைக்கு சாப்பாடு வைக்கிறது தான். எவ்வளோ நேரமாக எந்திரிச்சாலும் சரி, அல்லது 5 மணிக்கெலாம் வந்து இது என்னை எழுப்பி விட்டுரும். காலை வந்து தட்டி விடவும் மியா மியான்னு வந்து பசிக்குதுன்னு சொல்லி எழுப்பி விட்டுருச்சு அப்படின்னா பாலை ஊற்றி வச்சுட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு அழகாக குடிச்சிரும். இது வந்து ஒரு 5 குட்டி போட்டுச்சுங்க. அந்த குட்டியோட வீடியோலாம் நான் இதில் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குன்னு. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்போ மார்னிங் எந்திரிச்சதுமே வந்து நேரமாக எந்திரிச்சிட்டோம் அப்படின்னாலே முதல்ல வந்து நான் லஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ணிடுவேன். லஞ்சுக்கு மத்தியானம் என்ன சால்னா வைக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து பருப்பு sambar தான் வைக்கலான்னு சொல்லி எப்பயும் போல் பருப்பு சாம்பாருக்கு வெங்காயம் பூண்டு கொஞ்சோன்னு விளக்கெண்ணெய் எல்லாம் ஊற்றி வச்சுட்டு அதுக்கு இது என்னென்ன காய்கறி தேவையோ அதையுமே நான் சைடில் வந்து வெட்டி வச்சுட்டேன். பருப்பு வேக வச்சுட்டு நெக்ஸ்ட்டு ஒரு 4 வெங்காயம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பொரியலுக்கும் சாம்பாருக்கும் தாளிக்கிறதுக்கு வெட்டணுமே அப்படின்ட்டு. இந்த மாதிரி வேஸ்ட்டான பிளாஸ்டிக் பாக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதில் நம்ம குப்பையை போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சிம்பிளான ஐடியா தான். குப்பைகள் எல்லாம் பறக்காமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கு, சொரக்காய், வெங்காயம் எல்லாத்தையுமே மார்னிங் வந்து பருப்பு வேக வச்சுட்டு எல்லாத்தையுமே வெட்டி வச்சுட்டேன். இப்போ வந்து பருப்புமே வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ சொரக்காய் வந்து நம்ம வாங்கின உடனே வந்து விசில் வைக்கிறோம் அப்படின்னா ஒரு விசிலில் வெந்துடும். ஆனால் இது நான் வாங்கி வந்து 4-5 நாள் ஆனனால குக்கரில் போட்டு நல்லா ஒரு 2-3 விசில் வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா சொரக்காய் நல்லா பூ மாதிரி வெந்து வந்துடும். இப்போ நம்ம இந்த பருப்பு வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இந்த குக்கர்லேயே நம்ம வந்து சொரக்காவை வேக போட்டுக்கலாம். இந்த நான் மாற்றி போடுற பாத்திரம் வந்து இதில் தான் நான் வந்து sambar தாளிப்பேன். அதனால் அந்த பாத்திரத்தில் அந்த பருப்பை போட்டு வச்சுட்டு இந்த குக்கர்லேயே வந்து நான் கட் பண்ணி வச்ச சொரக்காய் எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். சாம்பாருக்கு எந்த அளவுக்கு மிளகாத்தூள் போடுவோமோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுட்டு நல்லா ஒரு 4-5 விசில் வச்சு எடுத்துட்டேங்க. சொரக்காய் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருந்தோம்ல பருப்பு, அதை வந்து இந்த குக்கர்லேயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த பாத்திரத்தையும் கொஞ்சம் லைட்டாக இந்த மாதிரி அலசி ஊற்றிட்டு இதில் தாளிச்சிட்டோம் அப்படின்னா sambar வந்து ரெடி ஆயிரும். புளியை கரைச்சி நான் அந்த சாம்பார்லேயே வந்து ஊற்றிட்டேங்க. ஏற்கனவே புளி கரைச்சி வச்சுருந்தேன். அதையுமே வந்து நான் அந்த வேக வச்சு வச்சுருந்தோம்ல பருப்பு சொரக்காய், அதுலேயும் வந்து நான் வடிகட்டி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுமே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வெங்காயம் சேர்க்கணும். அப்போ தான் அந்த sambar வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பொரியாத முன்னாடி சேர்த்தணும் அப்படின்னா அது ருசியாக இருக்காது. இப்போ ஜீரகமும் கடுகும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நான் வெட்டி வச்சுருந்த வெங்காயம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வர்றதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே சாம்பார்லேயும் கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கனால இப்போ கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிட்டேன். கருவேப்பிலை உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்குங்க. சாம்பாரை பொறுத்த வரைக்கும் கருவேப்பிலை நிறைய சேர்த்தணும் அப்படின்னா நல்லா வாசமனமாக இருக்கும். இந்த வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம sambar வந்து குக்கரில் வச்சுருக்கோம்ல, சொரக்காய் பருப்பு புளி எல்லாமே சேர்த்து வச்சாச்சு. இந்த சாம்பாரை இப்போ இதில் ஊற்றிட்டு அப்படியே ஒரு மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிடணுங்க. sambar தாளித்தோம் அப்படின்னா டக்குன்னு ஒரு மூடியை போட்டு மூடி அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறணும். இதுதான் வந்து சாம்பாருக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் sambar வச்சு பாருங்கள், நல்லா வாசமனமாக டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து அதே குக்கரை வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து அந்த குக்கரில் வந்து மக்ரூனி தான் செய்ய போகிறேன். மக்ரூனி வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு. ஒரு வெங்காயம் ஒரு தக்காளியை போட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். மார்னிங் எந்திரிச்சதுமே வந்து இப்போ நம்மக்கிட்ட ஒரு 2 cooker தான் இருக்குது. ஒன்றில் சாப்பாடு வைக்க போகிறோம், ஒன்றில் வந்து சால்னா வச்சுட்டோம் அப்படின்னா மக்ரூனியும் அதுலேயே நம்ம செய்கிற மாதிரி இருக்கும். மார்னிங் எந்திரிச்சதுமே முதல்ல மக்ரூனி செஞ்சுட்டோம் அப்படின்னா அது ரொம்ப கிரேவி மாதிரி இருக்கும். அது வாஷ் பண்ணுறதுக்கே நமக்கு டைம் எடுக்கும். அதனால் எந்திரிச்சு நம்ம sambar வைக்கிறோம் அல்லது ஒரு பாசிப்பயிர் வேக போடுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வேலையாக அதை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மக்ரூனியோ அல்லது வேறு ஏதோ ஒன்று குக்கரில் செய்கிறோம் அப்படின்னா நமக்கு வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். இப்போ sambar வச்ச cooker அப்படிங்கிறதுனால லைட்டாக தேய்ச்ச உடனே போயிடுச்சு. இதுவே நம்ம ஃபஸ்ட்டு மக்ரூனி செஞ்சுட்டோம் அப்படின்னா அது ரொம்ப அமுத்தி தேய்க்கிற மாதிரி இருக்கும். மார்னிங் எந்திரிச்சதுமே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் எந்த வேலை ஃபஸ்ட்டு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக முடியுமோ அந்த வேலையை நான் ஃபஸ்ட்டு செஞ்சுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் வெங்காயமும் தக்காளியும், ஒரு பெரிய வெங்காயம் ஒரு பெரிய தக்காளி அரைச்சி வச்சுருந்தேன். இதை நல்லா சேர்த்து இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க.
வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பட்டை ஏலக்காய் கிராம்பு நம்ம பிரியாணிக்கு அரைச்சி வச்சுருப்போம்ல அந்த மசாலா கொஞ்சோண்டு சேர்த்துட்டு உங்கள் காரத்துக்கேற்ப மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. இது எல்லாமே சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா நம்ம வதக்கி விடணும். அடி பிடிக்காத மாதிரி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த பச்சை ஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் இதை நம்ம நல்லா வந்து கொதிக்க விடணும். இப்போ எந்த டம்ளரில் நம்ம மக்ரூனி எடுக்கிறோமோ அந்த டம்ளரில் நம்ம 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். நான் 1.5 டம்ளர் அளவுக்கு மக்ரூனி எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஒரு 2.5 அல்லது 2.75 அளவுக்கு தண்ணி ஊற்றணும் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். மக்ரூனியை பொறுத்த வரைக்கும் தண்ணி எச்சா போனாலும் பிரச்சனை இல்லைங்க, நல்லா கிரேவி மாதிரி சூப்பராக இருக்கும்.
இந்த தண்ணி எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் இதை கொதிக்க விட்டுடலாம். அப்போ தான் அந்த உப்பு காரம்லாம் நமக்கு கரெக்டாக தெரியும். தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு இந்த டைமில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலை காரம் பத்தலை அப்படின்னா இந்த தண்ணி கொதிக்கும் போது நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி கொதிக்கும் போதே நான் கொஞ்சமாக மல்லித்தழையும் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ நம்ம எந்த டம்ளரில் மக்ரூனி அளந்தோமோ அதை வந்து இந்த டைமில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கிற மக்ரூனி தான் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து 1க்கு 2 டம்ளர் அளவுக்கு கணக்கு வச்சாலே வந்து போதுமான அளவாக இருக்கும். ஒரு சில மக்ரூனி, அதாவது எல்போ அல்லது சங்கு மாதிரி இருக்கிற மக்ரூனிக்கு இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி நம்ம எச்சா கூட வச்சுக்கலாம். இப்போ நான் 1.5 டம்ளர் அளவுக்கு மக்ரூனி சேர்த்துட்டேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 விசில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சோம்னா சூப்பராக நம்ம மக்ரூனி ரெடியாகி வந்துடும். மக்ரூனி சேர்த்துனதுக்கப்புறம் உப்பு காரம் எல்லாத்தையுமே நீங்கள் செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பத்தலை அப்படின்னா நீங்கள் இந்த டைமில் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் சேர்த்துட்டு ஒரு 2 விசில் வச்சு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சேங்க. சூப்பராக மக்ரூனி ரெடியாகி வந்துருச்சு. நீங்களும் இந்த மெத்தடில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்டியாக கிரேவி மாதிரி இருக்குங்க. மார்னிங் breakfast முடிஞ்ச உடனே கையோட பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு வீடெல்லாம் கூட்டிட்டு மாப்பெல்லாம் போட்டு வேலையை ஈஸியாக முடிச்சாச்சு. மார்னிங் எந்திரிச்சு டக்குன்னு நம்ம என்ன ரெசிபி செய்கிறோமோ அதை டக்கு டக்குன்னு செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வேலைகள் சுலபமாக முடிஞ்சிடும்.
லஞ்ச் எல்லாமே முடிச்சுட்டு பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டு ஒரு குட்டி தூக்கம் போட்டுட்டு ஈவினிங் எந்திரிச்சோம் அப்படின்னா இங்கே பூ வித்துட்டு இருந்துச்சு. 50 கிராமே 20 ரூபா அப்படின்னு தான் வித்துச்சு. அதனால் நான் ஒரு 50 கிராம் வாங்கியிருந்தேன். இந்த முல்லைப்பூ மட்டும் யாராச்சும் அடுக்கி வச்சா நம்ம சீக்கிரமாக கட்டிடுவோம். அதனால் சில்ட்ரன்ஸ் ஹெல்ப் பண்ணாங்க. நான் சீக்கிரமாக வந்து கட்டி முடிச்சுட்டேன். வேலைகள் எல்லாமே முடிச்சுட்டா என்னுடைய இடம் வந்து இந்த பால்கனி தாங்க. இங்கே உட்காந்துக்கிட்டு மோரோ பாலோ எது குடித்தாலுமே அது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அது இயற்கையை ரசிச்சுட்டு குடிக்கணும் அப்படின்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு மோர் எல்லாமே குடிச்சு முடிச்சுட்டு சப்பாத்திக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சப்பாத்தி போட்டிங்க அப்படின்னா 2 நாள் ஆனாலும் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் எப்படி தான் மாவு பிசைஞ்சு போட்டாலும் எனக்கு சப்பாத்தி சாஃப்டாகவே வரமாட்டேங்குது, ரொம்ப கல் மாதிரி போயிடுது அப்படின்னா அதுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தட் சொல்கிறேங்க. சப்பாத்தியை இந்த மாதிரி மாவை வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு இந்த மாதிரி வட்டமாக தேய்ச்சிக்குங்க. இதுக்கு நடுவில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நான் மடக்கி விடுற மாதிரி இந்த மாதிரி மடக்கி சுட்டிங்க அப்படின்னா சப்பாத்தி நல்லா உப்பி வரும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி 2 மெத்தடில் நம்ம சப்பாத்தியை மடக்கி சுடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சப்பாத்தி மாவு பிணையும் போது ரொம்ப கல் மாதிரி பிணையக்கூடாதுங்க, கொஞ்சம் லூஸாக இருக்கணும். அதுக்குன்னு ரொம்ப கொல கொலன்னு இருக்காது. நம்ம தொட்டோம்னாலே அப்படியே ஸ்பாஞ்ச் மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கணும். சப்பாத்தி கல்லில் வச்சு இந்த மாதிரி தேய்ச்சோம் அப்படின்னா நல்லா அழகாக போகணும். இந்த அளவுக்கு நம்ம லூஸாக பிணைஞ்சி சப்பாத்தி சுட்டோம் அப்படின்னா அந்த சப்பாத்தி நல்லா சாஃப்டாக நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இதே மாதிரி இன்னொரு இதில் வந்து கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி நான் வீடியோவில் காட்டுற மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி மடக்கி நீங்கள் சப்பாத்தி தேய்ச்சி போட்டிங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக வரும். நான் தேங்காய் எண்ணெய் பாட்டிலில் வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெயை வாஷ் பண்ணிவிட்டு ஊற்றி வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி எண்ணெய் இருந்துச்சு, இந்த மாதிரி பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சப்பாத்தி சுடும்போது தோசை சுடும்போது ஊற்றுறதுக்கு
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு மெத்தட் வந்து நான் வந்து சதுரமாக மடித்து காட்டினேன்னா இது வந்து முக்கோண மாட்டோம். இந்த மாதிரி மடித்து கூட நீங்கள் சப்பாத்தி போட்டிங்க அப்படின்னா ரெண்டு சப்பாத்தியுமே வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக உப்பி வரும். இந்த மாதிரி நான் வந்து ஒரு 2 சப்பாத்தி போட்டிருக்கேன். ஒரு 3 சப்பாத்தி வந்து சதுரமாக வந்து தேய்ச்சி போட்டிருக்கேன். இது எல்லாமே நான் உங்களுக்கு சுட்டுமே காட்டுறேன். எந்த அளவுக்கு சாஃப்டாக வருதுன்னு நீங்களே பாருங்கள். டெய்லி சப்பாத்தி செய்கிறோம், ஆனால் சப்பாத்தி சாஃப்டாகவே வர மாட்டேங்குது, எப்போவுமே ஹார்டாக போயிடுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் சப்பாத்தி சுடுங்க, நல்லா சாஃப்டாக வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஒரு டைம் அப்பளம் பொரிச்சிருப்போம், அல்லது ஏதோ ஒரு வடகம் பொரிச்சிருப்போம், ஏதோ ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சுருப்போம். அந்த எண்ணெயை நீங்கள் இந்த மாதிரி சப்பாத்திக்குள்ளே இந்த மாதிரி மடக்கி தேய்ச்சோம்ல, அப்போ நான் ஆயில் அப்ளை பண்ணேன்ல, அதுக்குள்ளே நீங்கள் தேய்க்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ சப்பாத்தி ஒரு பக்கம் போட்ட உடனே புஸ்ஸுன்னு எப்படி உப்பி வருதுன்னு நீங்களே பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். எவ்வளோ நேரம் வச்சாலும் இந்த சப்பாத்தி அப்படியே சாஃப்டாக இருக்கும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் லைட்டாக இந்த மாதிரி எண்ணெயை தேய்ச்சி விட்டு நம்ம அடுப்பில் ரொம்ப நேரம் சப்பாத்தியை வேக வைக்கக்கூடாதுங்க. லைட்டாக இந்த மாதிரி உப்பி வந்து எல்லா பக்கமுமே வந்து லைட்டாக ப்ரௌன் கலரில் அந்த பபிள்ஸ் மாதிரி வந்துச்சு அப்படின்னாலே நம்ம எடுத்துடணும். அடுப்புலேயே நம்ம ரொம்ப நேரம் சப்பாத்தியை சுட்டாலும் வந்து அது வந்து ரொம்ப கல் மாதிரி போயிடும், கொஞ்சம் மொறு மொறுன்னு ஆன மாதிரி ஆயிரும். மத்தியானம் வந்து பருப்பு sambar வச்சு உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சுருந்தேன், மிச்சம் இருந்துச்சு, அதையும் நல்லா ரோஸ்ட் மாதிரி வந்து வறுத்து எடுத்துக்கினேன். ஏன்னா சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு சப்பாத்தியும் நான் போட்டு காட்டுறேன். எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக உப்பி வருதுன்னு நீங்களே பாருங்கள். சப்பாத்தி ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் இந்த மாதிரி திருப்பி போட்டு நல்லா ஹை ஸ்பீடில் வச்சாலே வந்து சப்பாத்தி நல்லா இந்த மாதிரி உப்பி வருங்க. நம்ம உள்ளே ஆயில் அப்ளை பண்ணியிருக்கனால எல்லா பக்கமுமே வந்து நல்லா புசு புசுன்னு உப்பி வரும். சப்பாத்தி நான் சொன்ன மாதிரி ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. ரெண்டு பக்கமும் நல்லா இந்த மாதிரி உப்பி வந்ததுக்கப்புறம் லைட்டாக எண்ணெயை தேய்ச்சி ஒரே ஒரு நிமிஷம்தான் நல்லா ரெண்டு பக்கமும் வந்து கொஞ்சம் அந்த பபிள்ஸ் மாதிரி வந்து ப்ரௌன் கலர் ஆன உடனே எடுத்துடணும். இல்லைன்னா ரொம்ப நேரம் வேக வச்சோம் அப்படின்னா கடுக்கு முடுக்குன்னு ஆயிரும், அல்லது சப்பாத்தி ரொம்ப ஹார்டாக போயிடும். இந்த டிப்ஸ்லாம் நீங்கள் கண்டிப்பாக சப்பாத்தி சுடும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சப்பாத்தி சாஃப்டாக நல்லா மிருதுவாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்குமே வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம ஆயில் அப்ளை பண்ணி போட்டனால அப்படியே ரெண்டு லேயராட்டம் இருக்கும் பாருங்கள். நான் பிரித்து காட்டுறேன் பாருங்கள். உள்ளே ஒரு லேயர், வெளியே ஒரு லேயர் இருக்கும். இதனால சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும். 2-3 நாள் ஆனாலும் அந்த ஹார்ட்னஸே வராதுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சதுரமாக சுட்ட சப்பாத்தியுமே வந்து நல்லா வந்து ஃபுல்லாக ஏர் ஃபார்ம் ஆகி நல்லா பபுள்ஸ் ஆட்ட உப்பி நல்லா பஞ்சு மாதிரி வந்துச்சு. கண்டிப்பாக இந்த ரெண்டு மெத்தடில் எந்த மெத்தட் வேணாலும் நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். எவ்வளோ வருஷமாக சப்பாத்தி சுட்டாலும் சப்பாத்தி எனக்கு கல் மாதிரி போயிடுது அப்படின்னா இந்த மெத்தடில் நீங்கள் சப்பாத்தி சுட்டு கொடுத்தீங்க அப்படின்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி சப்பாத்தியை ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. நல்லா ஏர் ஃபார்ம் ஆகி அது நல்லா லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆன உடனே எடுத்துடணுங்க.
இந்த மாதிரி நான் சப்பாத்தி எல்லாத்தையுமே வந்து சுட்டு இந்த மாதிரி ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டேங்க. நைட் ஆனதுமே இங்கே பெங்களூர் கிளைமேட்டுக்கு நல்லா சில்லுன்னு மழை வந்துருச்சு. பார்க்குறதுக்கே நல்லா சூப்பராக இருந்துச்சு. இந்த டே எனக்கு இந்த மாதிரி தாங்க போச்சு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.
இதே மாதிரி நம்மளுடைய சேனலில் நிறைய லாகு டிப்ஸ்லாம் அப்லோடு பண்ணியிருக்கோம். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். மோட்டிவேட்டான லாகும் போட்டிருக்கேன், மணி சேவிங் ஐடியாவும் போட்டிருக்கேன். மறக்காமல் எல்லாத்தையுமே விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிப்ஸ் அல்லது ஒரு லாகில் மீட் பண்ணுறேன். Bye friends, thank you for வாட்சிங்.